टाइगर का
ஆனால் இந்த மாதிரி ஆணவம் பிடிச்ச டீமை பார்த்துருக்கவே மாட்டீங்க. என்னடா இப்படி பண்ணுறீங்க? பிளே ஆஃப் தானே போனீங்க, ஃபைனலில் கப் அடிச்சும் கூட இந்த அளவுக்கு சந்தோஷமாக இருப்பாங்களான்னு தெரில. என்ன ஆட்டம் போடுறாங்க ஐயா ஐயா ஐயா. இவனுங்க இந்த மாதிரி ஆட்டம் போடுறத பார்த்துட்டு ரசிகருங்க, நம்ம சென்னை ரசிகருங்க இந்த இடத்த விட்டு அப்பயே கிளம்பி போயிட்டாங்க. இவனுங்க குச்சி குச்சி ஆடினா கூட பரவாயில்லைங்க. தக்காளி நம்ம கோலி மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருந்தோம், இவன் இந்த மாதிரி சின்ன பசங்க மாரி குச்சின்னுக்கிறான். அது கூட பரவாயில்லைங்க. நம்ம ரசிகர்களை பார்த்து வாயை மூடுங்க, இதோடு நீங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுங்கன்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்களா, அப்போவே எல்லாமே முடிஞ்சு போச்சு. நம்ம ரசிகருங்க செம்ம காண்டாயிட்டாங்க. இனிமேல் இவன் தானே நம்ம எதிரி அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருப்பாங்க போல். இவன் இந்த அளவுக்கு ஆட்டம் போட்டு சத்தியமாக சொல்கிறேன், நம்ம தலை தோனியை பயங்கரமாக காண்டி ஏற்றிட்டான். இந்த மாதிரி அவரை கேவலமாக அவர் முன்னாடி யாருன்னா பண்ணியிருப்பாங்களா? சத்தியமாக பண்ணியிருக்க மாட்டாங்க. மேட்ச் முடிஞ்சதும் தம் தலை தோனி பார்த்தீங்கன்னா கை கொடுக்கலாம் வந்திருப்பார். ஆனால் பார்த்தீங்கன்னா கை கொடுக்காம திரும்பி போயிட்டுருப்பார். நிறைய பேர் சர்ச்சையாக பேசியிருந்தாங்க, என்ன இவர் கை கூட கொடுக்காம திரும்பி போகிறாருன்னு சொல்லிட்டு. உண்மை என்னென்னா ரொம்ப நேரம் வரிசையில் நின்றுக்கிறாரு. இவனுங்க பார்த்து நான் அந்த கிரவுண்டில் செலிப்ரேட் பண்ணினே இருக்கிறானுங்க, ஜாலியாக குச்சினே இருக்கிறானுங்க, கை கொடுத்து வரவே மாட்டேங்கிறாங்க. நம்ம தோ தலை தோனி பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நின்று நின்று வெயிட் பண்ணி இவனுங்க வருவான்னு சொல்லிட்டு தான் காத்திருந்தார். ஆனால் அவனுக்கு வரவே இல்லை. அவர் செம்ம காண்டாயிட்டு தான் பார்த்தீங்கன்னா நான் கை கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டுருப்பார். எந்த மேட்சுமே பார்த்தீங்கன்னா நம்ம தலை தோனி பார்த்தீங்கன்னா கை கொடுக்காம இந்தமாரி வெறுப்பாகி போனதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் நினைக்கிறேன். சரிடாப்பா, சென்னையை தோக்கச்சிட்டிங்க, பிளே ஆஃப் சுற்றுக்கு போயிட்டீங்க, ஜாலியாக குச்சிட்டிங்க, தலைக்கே நின்று ஆடினீங்க, வேறு லெவலுக்கு பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் இந்த பெங்களூர் ரசிகருங்க, அதாவது அவங்களுக்கு தற்குறி, அவனை என்ன பண்ணானுங்க பார்க்கலாமா? ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பூசணிக்காய் உடைக்கிறானுங்க, தேங்காய் உடைக்கிறானுங்க. மேட்ச் முடிஞ்சதும் நம்ம சென்னை டீமெல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் கிளம்பி வராங்க. அதுக்கு முன்னாடி இந்த பெங்களூர் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா டிஷர்ட்லாம் காட்டி அவங்களை வெறுப்பேற்றுறாங்க. நம்ம அஞ்சு கப்பு அடிச்சிக்கிறோம், இவனுங்க ஒரு கப்பு கூட அடிக்கவே இல்லை. இத்தனைக்கும் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் சுற்று தான் போயிடுவாங்க, கப்பு கூட அடிக்கல. அடுத்த வாட்டி நீங்கள் சென்னைக்கு வாங்கடா, உங்களுக்கு இருக்குது.
அடுத்த வருஷம் ஐபிஎல் போய் சென்னையில விளையாண்டா என்ன நிலைமைன்னு போட்டு நினைச்சு பார்த்தா ஏ.
அங்கேயும் போய் தற்கொலை மாதிரி ஆட்டம் போடுவாங்க, ஒரு கப்பும் இருக்காது தற்கொலை.
மேட்ச் முடிஞ்சதும் இந்த ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்துருப்பானுங்க. இதில் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா ரொம்ப மட்டமாக நம்ம தோனியை பற்றி பேசியிருப்பான்.
தோனி அடிச்சு வெளியே தொலைச்சிட்டுமா இல்லையா? சென்னையில சேப்பாக்கல ஒரு வாட்டி கிரவுண்ட் மேட்ச் இருக்கா? இல்ல, சான்ஸ் இல்ல ப்ரோ. அப்படியே அடிச்சு.
இந்த கூட்டத்தில் நம்ம சென்னை ஆளுங்களை தள்ளி விட்டு அடிக்க ட்ரை பண்ணுறானுங்க. அதுக்கப்புறம் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கலாய்க்கிறான், வெறுப்பேற்றுறான். அதுக்கப்புறம் நம்ம சென்னை சேர்ந்த ஒருத்தன் பார்த்தீங்கன்னா இந்த பெங்களூர் ரசிகர்கிட்ட மாட்டினாம்பல. நம்ம பெங்களூர் ரசிகருங்க பார்த்தீங்கன்னா சுற்றி நின்று அவன் ரொம்ப கலாய்க்கிறாங்க. அதில் ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா கை காட்டி கை காட்டி அசிங்கம் பத்துது. அதுக்கப்புறம் நம்ம ரொம்பவே பயங்கரமாக எதிர்பார்த்தது பார்த்தீங்கன்னா நம்ம பெங்களூரும் ராஜஸ்தானும் மோத போகுது. இதில் எப்படியாச்சும் பெங்களூர் தோத்தணும்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆவலாக காத்துன்னு இருந்தோம். நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதுதான் நடந்துச்சு.
ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன?
சென்னை மக்கள் உங்களை என்னடா பண்ணாங்க? அட்லீஸ்ட் தோனியாச்சும் உங்களை என்னடா பண்ணாரு? இனிமேல் சென்னை ரசிகருங்க உங்களை சும்மா விடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இனிமே ஆளுங்க உனக்கு குடைச்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க. உன் கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆட்டிட்டே இருப்பாங்க.
ஏன்டா இந்த சென்னையை பகைச்சிக்கிட்டோம், ஏன்டா என் கூட்ட வச்சுக்கிட்டோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் இந்த மீம்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்கள வச்சு செய்ய போகிறானுங்க.
ஏதோ சார் இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஏதோ பண்ணுவேன்ட்டு.
ஏட்ட விடுங்க, வாஷ் அவுட் பண்ணிரு.
இதெல்லாம் கழுவ வேண்டிய சாமானுங்க. இதை நல்லா தேய் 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 தேய்ச்சி டெய்லி வாஷ் அவுட் பண்ணணும். நீங்க என்ன சார் சொன்னீங்க?
நான் நெருப்புடா.
இனிமே நீ ரெடிமேடு.
என்ன மாப்பிள, என்ன பொண்ணா கொடுத்துருக்க? எந்திரி.
ஏன்டா மவனே, ஏன்டா சின்ன பையல போட்டு இந்த அடி அடிக்கிற?
எந்திரி என்ன?
சரியான மீம்ஸில் மேலே நம்ம தோனி பார்த்தீங்கன்னா நிறைய கப்புங்களை அடுக்கி வச்சுக்கிறாரு. கீழே நம்ம kohli பார்த்தோன்னா ஒரு கப்பு கூட கிடையாது. செம்ம பதிலடியில் எங்களுக்கு.
காத்திருக்கணும்.
எத்தனை நாள் வாத்தியார காத்துன்னு இருக்கணும்?
நீ கடைசி வரைக்கும் காத்துட்டு தான் இருக்கணும்.
அடிங்க அம்மா அழகா.
டே டே ஆர்சிபி அந்த பக்கம் போகக்கூடாதா? அந்த பக்கம் போனால் கடைசியிலும் போயின்னு தான் இருக்கணும்.
நாங்கள் எங்கள் இஷ்டம் மாதிரி தான் போவோம்.
வாங்க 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 வாங்க. இவங்க தோத்ததுக்கு அப்புறம் தலையை குஞ்சின்னு எப்படி போகிறான்னு மட்டும் பாருங்களேன். சென்னை ஆளுங்க சும்மா விடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஐயா
போடு தக்காளியை பெட்ஷீட்டை போத்துன்னு பார்த்துனாங்கிற மேலே பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு கப்பு ஒன்று போட்டு விட்டாங்க ஃப்ளிப்கார்ட்டில் வரா மாதிரி. வேணா கோழி இதை காசு கொடுத்து வாங்கிக்கிட்டோம். கப்பு வாங்குற கனவே முடிஞ்சு போச்சுடா. இனிமேல் குழி தோண்டி புதைக்க வேண்டியது தான்.
இதுதான் சரி. பிள்ளைய புதைக்கிற மாதிரி புதைக்கிறனே.
அத்த வாட்டி நம்ம ஜெயிப்போம். ஜெயிப்போமா?
kohli, இந்த கப்பு தானே உனக்கு கரெக்டாக இருக்கும். சீ, இது கப்பு கிடையாதுங்க, பெட்டர் மேக்ஸ் லைட்டுங்க. இது யாரும் அவன் கையில் குத்துது? மேட்ச் ஜெயிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆட்டமே போடக்கூடாது, அத்துங்களை வெறுப்பேற்றக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம kohli ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம். அப்படி ஒன்று திருந்த மாட்டானுங்க, அப்படியே தான் ஆட்டம் போடுவானுங்க. ஜெயிச்சதுக்கப்புறமும் அத்துங்களை காண்டி ஏற்றாமல் வெறுப்பேற்றாமல் அமைதியாக செலிப்ரேட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அது யார்கிட்ட கற்றுக்கணும்? நம்ம தோனி கிட்ட கற்றுக்கணும். சரி ஓகே, இதே போதும்னு நினைக்கிறேன். வரட்டா மாமே, பாய்.
ಈ ಸಲ ಕಪ್ಪು ಲಾಲಿಪಾಪ್.
மேட்ச் தோத்தது கூட எனக்கு கஷ்டமா இல்ல. அந்த ஊழமுக்கு முன்ராஜிக்கிறானே, இந்த கப்பு கூட எங்களால வாங்க முடியாதுன்னு அவன் கலாய்க்கிறான்.
அங்கிள், அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
அவனுக்கு அவனே ஜோக் சொல்லி சிரிச்சுப்பான்.
ಈ ಸಲ ಕಪ್ಪು ನಮ್ದು.
ஏன் திடீர்னு சிரிப்பு நிறுத்திட்டாரு?
அந்த ஜோக் அவன் ஏற்கனவே கேட்டிருப்பான்.